மகாபிரபு, நீங்க எங்க இருக்கீங்களா? தெய்வமே தெய்வமே, நீ சாப்பிட்டே கிடையாதுப்பா. மூஞ்சி வச்சு பாரு, போயிட்டு வந்தேன் நான் கறக்குறான் பிளாக்ல வாங்கி கொடுத்தான்.
கோயில் உள்ள ஏய் ஆண்ட வந்து பயபத்தி கிடையாது.
அதுக்கு ஆக்சன் ஃபைவ் ஹண்ட்ரட் மாத்திரை வைப்பாங்க. பைரவ பைரவ சாமி அதெல்லாம் ஒண்ணும் பண்ணக்கூடாது. ஆ
கச்சிட்டா என்ன பண்றது?
ஆத்தாளுக்கு கச்சா ஒன்னும் ஆகாதுமா.
இன்னும் ஆகாது, உனக்கு தெரியும்.
அம்மா
அண்ணா சிரிப்புடாதே, சிரிப்புடாதே.
செருப்பு சொல்லக்கூடாது. என்ன நினைக்கிறேன்? நான் கல்லா கட்டி எடுத்துன்னு வரேன். வேற அடிச்சுட்டா என்ன ஆயிடுச்சு ஆயிடுனா? ஐயோ ஏங்க கல்லுன்னு பாத்துங்க, கல்லுன்னு பாத்துங்க.
டேய் என்ன செருப்படாதீங்க.
போட்ட பூஜைலாம் ஏறுதானா? என்ன ஆத்தா அழுகுறா?
எனக்கு பெரிய குறைய வச்சிட்டீங்களா?
ஏம்மா குறை வைக்கல, சிக்கன் தான் வச்சாங்க.
ஏ கம்யூனிட்டி குறைடா குறை.
குறையா? என்னம்மா குறை?
இது என்ன வருஷம் நடக்குது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது.
ஆமா.
காலப்போக்கில் இனிமே பழமைகள்லாம் மாத்தணும்டா.
யாரு மாத்தணுன்ற?
ஆளு கிடையாது பழமைகளை.
ஆ பழமென்ன?
ஆமா, இப்ப ஏன்னா வருஷம் ஃபுல்லா கூழ் ஊத்திங்கிறீங்க.
ஆமா.
ஏன் ஒரு வருஷம் மாத்தி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல் அந்த மாதிரி ஐட்டமா போடுங்கடா.
ஆ ஆ
டேய்,
பழமெல்லாம் மாத்தணுன்றிய, வாயால சாப்பிடுறது பதிலா இல்ல ஸ்பூன்ல சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
பின்னால துண்ணுவாங்கன்றியா? கையில் அடிபட்டா ஸ்பூன்ல தான் சாப்பிட முடியும்.
ஆத்தா கூட சிக்கன் ரைஸ் கேக்குறாளா? ஆ ஆ அம்மா.
இதுல கூழ் ஊத்திடுறீங்க, படி தயிர் ஊத்திடுறீங்க, மாங்காய் தஞ்சு போடும். அந்த மாங்காய் கூட ஒரு திட்டி மாங்காய் போட முடியும், புளிப்பு மாங்காய் போட்டு போடுறீங்க.
ஆ
ஆட்டாளுக்கு சளி பிடிச்சின்னா ஹாஸ்பிட்டல் போய் அந்த ஊசி போட்ட இடம் வந்து உக்காருது.
பத்து மணிலேருந்து அடிக்கிறாமா அவங்க அம்மா தாலி அறக்கும். தண்ணி சாப்பிட்டு அவனை வாயில போட்டுக்குமா, வாயில போட்டுக்கோ. இந்தா பொறுமை பொறுமை மூச்சு வாங்கட்டும். ஓ தெய்வம் மூச்சு வாங்கி இருக்குது. ஆ அது கூலிங்க, அது சாப்பிடாது ஆத்தா.
எங்கடா போயிட்டு டேய் கணக்க
అక్కడక్కడ చూడు.
என்ன பண்றாங்க அங்க போய்?
இன்னும் கொஞ்சம் குடிச்சிடுமா. படுபாய் அடிச்சாலும் அடிப்பான், குடிச்சிடு. போதுமா? தாயே என்னை மட்டும் காப்பாத்துமா, என்னை மட்டும் காப்பாத்து. லாலே லாலே லாலா.
ஏன்டா சத்தியமா ஒரு வாரமா தொண்டை பேச முடியல. அடி வயிற்றுல கத்தி கிடக்குறேன்.
லீவ் எடுத்துக்கிட்டானே
எங்க கொடுக்குறீங்க லீவு? ஏண்டா அப்படி க டேய் அப்படிலாம் தொண்டை கட்டு கத்தி கிடக்குறேன் நானு.
சொல்லாது நின்னுது. ஆ
எஜமானுக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க ஆளு கிடையாது. அவன் என்னங்க வெட்டி மலகிட்டான்னு
ஏங்க ஒரு தெய்வம் மூச்சு வாங்கி தான் தண்ணி கொடுத்தான்.
இவனை சொல்லி தவறு கிடையாது.
ஆ
உலகால நாயகி பாமர மக்களுக்கெல்லாம் தெய்வம் விலகக்கூடியவள் செல்லியாகப்பட்டவள். நமது எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறா ஓடினா ஓடுறாளு அப்படின்னு பாவப்பட்டு பரிதப்பட்டு இவன் தண்ணி கொடுத்தான்.
ஆமா,
அவன் என்ன சொல்றது?
வானான்னு சொல்லியிருக்கணும்,
வேண்டாம் என் எஜமானிக்காரி சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி குடிப்புன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
சொல்லி இருக்கணும், சொல்லி இருக்கணும்.
சொல்லணுமா சொல்லக்கூடாதா? தண்ணி கொடுத்தா குடிப்பா.
அண்ணா சிரிப்புடாதே, சிரிப்புடாதே.
ஐயோ, செருப்பு சொல்லக்கூடாது. என்ன என்ன நினைக்கிறேன்? நான் கல்லா கட்டி எடுத்துன்னு வர்றேன். வேற அடிச்சுட்டா என்ன ஆயிடுச்சு ஆயிடலாம். ஐயோ, ஏங்க கல்லுன்னு பாத்துங்க, கல்லுன்னு பாத்துங்க.
டேய் என்ன செருப்பு அடிக்க அதை வையுங்க,
ஆ
போய் நில்லு.
என்ன என்ன தான் பேசி நாடகம் தெரியல, இன்னும் பார்க்கலக்க நாடகத்தை.
கேக்க கேக்க.
வந்து வந்து கதையே பேசிக்கிட்டு போ. ஆ பார்க்குறாங்க போ.
டேய் அங்க போடா, இங்க அங்கிருந்து பார்.
ஆ எங்கங்க இன்னும் தள்ளி போவா? ம் ஆ
எனது தோற்றம், எனது பார்வை,
எள்ளி பூஜைலாம்
ஐயா,
எனது கச்சனை
வந்து நாடகம் முடிஞ்சு போச்சு.
ஐயோ,
எப்படா இருக்குது?
அட பாய்ங்க டேய், பச்சைமா கோயில் அடிக்கிற வாமுனி செம்முனி மாதிரியே இருக்கிறா பாய்ங்க.
ஏண்டா நானா வாமனு செம்முனியா?
ராத்திரில தனியா போகாத, குழந்தைங்க பார்த்து மென்ட்டுடும். இல்லப்பா நாய் ஒண்ணு.
ஏய் வேலை செய்த வேலை செய்த சார்.
ஆ வேலை செய்துடா. ஆ என்ன அங்க பார்த்தா தூக்கம் வந்தா
என்ன போய் என்ன கதை
இந்த கதையை எழுதுனாலும் அங்கதான் உட்காந்துக்கிறாங்க மொத்த பேரும்.
படுத்துக்க கம்முனு.
பேசுறது வீட்டுல பார்த்து தூங்கு.
தூக்கம் வந்தா கம்முன்னு படுத்துக்க. எழுப்பி விட்டு தப்பா போச்சு உன்னை. ஆ ஆ
டேய் வேலை செய்துடா, வேலை செய்துடா.
வேலை செய்துடா. கடையை மூறத்துக்கு முன்ன வாங்கி வச்சது இப்போ வேலை செய்துடா.
ஏண்டா கடை முழுவதற்கு முன்னாடி வாங்கி வச்சது இப்ப வேலை செய்துடா.
ஆ
மக்கள் என்ன நினைப்பாங்க?
ஏன்னா என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க குடிக்கிற நாய்களே?
மகாபிரபு நீங்க எங்க இருக்கீங்களா? தெய்வமே தெய்வமே, நீ சாப்பிட்டே கிடையாதுப்பா. மூஞ்சி வச்சு பாரு, போயிட்டு வந்தேன் நான் கறக்குறான் பிளாக்ல வாங்கி கொடுத்தானு.
டேய் யாராமா ஏன்டா அப்படிலாம் குடிக்கிறீங்க?
ஓ ஆ அதானே. ஐயோ என்னடா கோராம பையன், ஏன்பா அது மாதிரிலாம் சிரிப்பு கலப்புறீங்க?
டேய் அடுத்த கதாநாயகன்டா மாடையா.
ஆ ஆ பாடுற.
டேய் குடிச்சு குடிச்சு ஏன்டா உடம்பு கத்துக்கிறீங்க?
ஆ ஆ வேணா விட்டுரு, குடிக்காதீங்க.
டேய் வேலை செய்துடா, வேலை செய்துடா.
வேலை செய்துடா. இத்தாட டெய்லியும் வாங்கியிருந்தா சரி, டெய்லி வாங்கி பிளாக்ல போய் கேட்டா இரநூத்தி முப்பது ரூபான்ற ஆபரேட்டர்.
என்னத்தரா யாரவா?
ஆபரேட்டர் முப்பது.
இருநூத்தியா ஏய் முன்னூறு ரூபாய்.
ஆ வாத்தா எயிட்ஸ் வந்தா சாவ போற நீ. அநியாய வேலைக்கு வித்துனா.
டேய் யாரவன்?
ஆ மோ பூசிக்கார பூசிக்கார அப்படி போய்.
ஏய் யாரா பூச்சிக்காரன்? டேய் உலகம் சரி வார்த்தையா?
ஆ
ஓடுடா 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 ஓடுடா. வேலை செய்தா அடுத்து என்ன சொல்ல தெரியுமா?
சந்திரகோல் சந்திரகோல்.
உனதாக அதாவது உனது ஆலயத்திலே பக்தர் கூட்டம் வளரும்.
ஆ
ஆண் என்று வராமல், பெண் என்று வராமல், கல் என்று வராமல், புல் என்று வராமல், தேர் என்று வராமல், சகதி என்று வராமல், அம்மா தாயே கோவிந்தா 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 உனது ஆலயத்தை சுத்தி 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 அங்கப்பிரவேசம் செய்கிறார்களே.
அம்மா
அதுபோல் இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு ஓட்டு வந்து வாடியா வாரா ஆட்டிங்க.
ஏத்தி
கோவிந்தா புடிமா புடிமா புடிமா. டேய் எருமாடு, உனக்கு அறிவு இல்லை, எந்த பிரச்சனை பாரா.
ஏய் பைத்தியக்கார கம்யூனிட்டி அறிவு இல்லையாடா?
ஏதோ அந்த பொம்பளை தான் என் தெய்வம் ஓடி ஓடி ஓடியாந்து பாக்குறோம்.
ஏய் என்ன லூசா நீ? யாரா அவன்? பைத்திய மாட்டம் பண்றான் பாவன்.
ஏன்னா உனக்கு கூட தெரியல, வந்தா ஓடியாரு.
ஏம்பா என்ன தூங்கிற ஒரு மெச்சிட்டு இருப்பான். நானே நானே எந்த பக்கம் ஓரத்து தெரியாத வரேன். சும்மா இருக்க முடியாடா உனக்கு? ஏம்பா ஆத்தா வந்துட்டுக்கிறாப்பா ஆத்தா. அம்மா தாயே, அம்மா கோவப்படக்கூடாதுமா. கூல் கூல் கூல்.
முடி பிடிக்காத மூடாவன்.
ஏன் முடி பிடிச்ச ஆத்தா மூடு ஆகுறா? அம்மா தாயே, இந்த பாலக முடி மேல வந்து ஆரத்தி யாருமா?
டேய் ஈரம் பேணுண்டா, முடி மேல ஈரம் பேணுனா வேற என்ன ஆகும்?
நீரும் வேணுமா? அதையா கேட்டாங்க. சின்ன சின்ன பாலக மேல வந்துக்கிறியே, உனக்கு பேரு ஊர் கிடையாதா?
ஏய் அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாழிய வழங்க கூடிய சூத்து காட்டு மாரியாத்தா.
விலங்க குடியே ஊத்துக்காட்டு மாரியாத்தா தான் கேள்விப்பட்டுக்கிறேன், சூத்துக்காட்டு மாரியாத்தெல்லாம் கிடையாது.
நாங்க புது ரகம்.
புதுரகமா நீ மட்டும் தான் தனியாக வந்துக்கிறியாமா?
ம் கிடையாது.
ஏ
என் அக்கா தங்கச்சி ஏழு பேர்
அக்கா தங்கச்சி ஏழு பேருன்னு சொல்றேன், நீ மட்டும் தான் தனியாக வந்துக்கிற, மீதி ஆறு பேர் எங்க?
எல்லாம் தலைவீடு கணி என்னடா போயிடறாலும்.
ஏன் ஆளு பற்றாக்குறை ஆகி போச்சா?
பாதி பேர் கம்பெனிக்காரன் வாரி போடுறான், பாதி பேர் ஏறி வேலைக்கு போடுறான்.
அப்படியா? அக்கா தங்கச்சிக்கு நீங்க இறங்கிட்டீங்க, வந்து சந்தோஷம் தாயே.
நான் நாங்கள் அறியட்டேன்டா. ம்
போட்டு பூஜை எல்லாம் ஏறுதானா? என்ன ஆத்தா அழுகுறா?
எனக்கு பெரிய குறைய வச்சிட்டீங்களா?
ஏம்மா குறவு வைக்கல, சிக்கன் தான் வச்சாங்க.
ஏ கம்யூனிட்டி குறைடா குறை.
குறையா? என்னம்மா குறை?
இது என்ன வருஷம் நடக்குது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது.
ஆமா.
காலப்போக்கில் இனிமே பழமைகள்லாம் மாத்தணும்டா.
யாரு மாத்திரன்ற?
ஆளு கிடையாது பழமைகளை.
ஆ பழமென்ன?
ஆமா, இப்ப ஏன்னா வருஷம் ஃபுல்லா கூழ் ஊத்திங்கிறீங்க.
ஆமா.
ஏன் ஒரு வருஷம் மாத்தி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல் அந்த மாதிரி ஐட்டமா போடுங்கடா.
ஆ ஆ
டேய்
பழமெல்லாம் மாத்திரன்றிய வாயால சாப்பிடுறது பதிலா இல்ல ஸ்பூன்ல சாப்பிடுவான்னு கேட்டேன்.
பின்னால துண்ணுவாங்கன்றியா? கையில் அடிபட்டா ஸ்பூன்ல தான் சாப்பிட முடியும்.
ஆத்தா கூட சிக்கன் ரைஸ் கேக்குறாளா? ஆ அம்மா.
கூழ் ஊத்திடுறீங்க, படி தயிர் ஊத்திடுறீங்க, மாங்காய் தஞ்சு போடும். அந்த மாங்காய் கூட ஒரு திட்டி மாங்காய் போட மாதிரி புளிப்பு மாங்காய் போட்டு போடுறீங்க.
ஆ
ஆத்தாளுக்கு சளி பிடிச்சின்னா ஹாஸ்பிட்டல் போய் அந்த ஊசி போட்ட இடம் வந்து உட்காருதுனா கோயில் உள்ள.
அதுக்கு ஆக்சன் ஃபைவ் ஹண்ட்ரட் மாத்திரை வைப்பாங்களா?
ஏய்
ஏய்
ஆண்டை வந்து பயபத்தி கிடையாது.
பைரவ பைரவ சாமி அதெல்லாம் ஒண்ணும் பண்ணக்கூடாது. ஆ
கட்சிட்டால என்ன பண்றது?
ஆத்தாளுக்கு கச்சா ஒன்றும் ஆகாதுமா.
இன்னும் ஆகாது, உனக்கு தெரியும்.
அம்மா தாயே, வருடத்துக்கு ஒரு முறை கோயில வெளியே வெளியே கொண்டு வந்து பூவால கரக செஞ்சு ரதத்துல அமர வச்சு வீதி வீதியா வளம் வர்றமாமா.
வீதி வீதியா வள வரலாம்.
ஆ
அவன் ஜவுகரிச்சு பரபரா நிச்சுன்னு போறீங்க, பரபரா நிச்சாருங்க.
பரபரானா?
ஆ மூஞ்சி புள்ள சைடுல முறமா இருக்குதா புங்கமா இருக்குதான்னு பாக்குறீங்களா?
ஆ
அவன் ஜவுக்கிட்டு பரபரா நிச்சு ஒரு மூஞ்சி புள்ள வர வர வார்த்துறான்.
ஐயோ
இதுல வேற வீட்டு கூட்டி நிக்கலாம் பாரு.
மற்ற ஆயிரம் ரூபா நான் பிரிவு குத்து என் வீட்டான சாமி நிறுத்து, என் வீட்டான பேண்ட் அடி. ஏயா குடிக்கிறீங்க, ஏயா குடிக்கிறீங்க, ஏயா குடிக்கிறீங்க?
ஏமா திருவிழான்றது ஒரு நாள் திருவிழா, அதனால குடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிறான்.
என்ன பத்து ஊர் ஜனம் ஆட்டம் பார்க்க வந்துக்குது.
ஆ
நம்ம ஊர்ல குடிச்சிட்டு அமங்கலமான நம்ம ஊரை பத்தி கேவலமா பேச மாட்டா டீ கல்ல
அந்த பிரச்சனை அந்த பிரச்சனையே கிடையாதும்மா நம்ம ஊர்ல.
ஏய், இந்த ஊர்ல அந்த மாதிரி பழக்கமே இல்லை.
ஆ
இது ஏன் தெரியுமா சொல்றான்?
எல்லாம் கட்டு போட்டு வச்சிருக்காங்க.
அவங்க ஊர்ல குடிச்சிட்டு அமங்கலம் பண்றவனே அவன் தான்.
அடுத்த வாரம் லீவு கேட்டுருந்தாரு, அதுக்கு தானா?
ம்
ஆ
இதுல வேற ஒரு கோயில் கட்டுறீங்கன்னா உள்ள ஒரு ஏசி போடணும், ஒரு ஃபேனை போடணும்.
ஆ
அவ்வளோ வேக்காட்டில் உட்காந்து கிடக்குது ஆகுது. ஒரு கல்பு ரத்னா ஒரு ரூபாய் கல்பு ரத்னா ஆத்தா ஏறுவே போயிடும். மூணு மாதிரி கல்பு வச்சு மூஞ்சி ஃபுல்லா புகை புகையா ஆக்குது கோயில் உள்ள. சொல்லு பாப்பா, ஏன் கொஞ்சிருக்கா?
ஆ சரிம்மா.
ஒரு டிவி பார்க்க ஒரு டிவி கிட்டாடா உள்ள சீரியல் பார்க்கறதுக்கு எம்மா நேரம் நான் உட்காந்து போர் அடிச்சுன்னு உட்காந்து கிடக்குது.
ஆத்தா கூட போர் அடிக்குதா?
இந்த வருஷம் போட்டீங்கன்னா அதோட அடுத்த வருஷம் கூழ் ஊற்றும் போது தரகிறீங்க கது.
வாங்கி வைக்க சொல்லிடுமா, டிவி வாங்கி வைக்க சொல்றேன்.
ஆ எல்லாம் குத்துருங்க.
சன் டிவி கனெக்ஷனும் கொடுக்க சொல்லிடுறேன். சரி தாயே.
இனிமே இந்த ஊர்ல ஆட்டுக்கும் மாட்டுக்கும் மனுஷாளுக்கும் எந்த குறையும் இல்லாத நினைச்சிட்டு எல்லாரும் கட்டி காப்பாத்துறேன்.
ஆ ஆ எல்லாரையும் நீ தான் கட்டி காப்பாத்துறமா. இதோட பம்பை சிலம்பு கொடுக்க வச்சு எப்போ ஜோடிச்சு கூப்பிடுறோமோ அப்பதான் நீ வரணும்.
ஆனா பா எப்ப ஜோடிப்பீங்க?
ஆ சொல்றேன், கேட்டு சொல்றேம்மா.
இனிமே எல்லாரும் கேட்டுக்கோ.
ஆ
இந்த ஊர்ல திருவிழா செஞ்சீங்களா ஒரு அண்ணன் தம்பியா மாமச்சா பங்காளியா எல்லாம் ஒத்துமையா நின்று திருவிழா செய்யணும்.
ஆ ஆ எல்லாரும் ஒத்துமையா இருந்து திருவிழா செய்யணுன்ற.
யாரும் குடிக்கூடாது, அப்படி யாரும் குடிக்கூடாது. ஏன்னா நாளைக்கு குடிச்சிட்டு வீந்து காடு மூஞ்சி நாய் நக்கி கிடக்கட்டும். திருவிழா செய்யும்போது யாரும் குடிக்காத திருவிழா செய்யணும்
ஏ யார் தான் குடிக்கல சொல்றாங்க, அதையே சொல்லிக்கிறேன்னா.
சொல்றேன்டா.
ஆ
ஆ இந்த திருவிழா குடிக்காத திருவிழா குடிக்க மாட்டாங்க.
முதல்ல என் தம்பி குடிக்காத இருக்கணுமா?
ம் விடு, பாலங்க காப்பாற்றுறோம் எல்லாத்தையும் விடு.
என்ன விடு, சரிதா விடுப்பா. நீ வந்தது சந்தோஷமாம்மா. மலையேறு.
மேலே யாருமா ஏனியை தாங்கடா,
ஆ ஏன் நீ அதை கட்டி வச்சுக்கிறாங்கம்மா?
ஏணி காட்ட திரும்ப கொடுங்கடா.
திருப்பழமா இறங்கி வந்தனா ஐயா பெரிய பழமா தருவார்.
என்ன சாமி வந்துச்சான்?
ஆ சூத்து காட்டு மாதிரி
கூத்து காட்டு மாரியாத்தான்.
கூட்டுக்காட்டு மாதிரி அத்தான்.
ஆமா இறங்கி வர ராஜா.
ஏம்மா கடவுளே.
எந்த பச்சுக்கிறான் பாரியா.
யார் யார் வந்து ஏழு மணிலாம் நின்றுச்சு ஸ்டேட் பக்கத்துல வாடா சீக்கிரம் போற சொன்னா ஏழு துளிக்கா கூட ஏழு ஓடாடுறான் அவன். இவன் மேல சாமி வந்தான்.
ஏய் உச்சா வாசனை போயிடும்.
ஏன்டாடி நான் எதுக்கு இவ்வளவு தூரம் வழிவிட சொன்ன தெரியுமா?
சாமி சாமியா சாமியா
தெய்வீகமான ஒரு பெரிய கிராமம். ஏன்னா எத்தனையோ நாடக நடிகர்லாம் நடித்த கிராமம். ஒரு வருஷத்துக்கு ஒரு பத்து நாள் நாள் ஆடுவாங்க. கலாடி குளம்னாலே பெருமையா எல்லா ஊருக்கும் தெரியும், எல்லா நடிகர்களுக்கும் தெரியும். ஏன்டாடி அந்த அளவுக்கு சீர சிறப்போட திருவிழா செஞ்சு பண்றாங்க. இந்த பக்கம் இந்த சாமி வருமா, நம்ம இப்படி ஓடலாமா, இந்த பக்கம் இந்த சாமி வருமா, இப்படி ஓடலாமான்றதுக்காக தான் இவ்வளவு தூரம் வழிவிட சொன்னேன். எங்கிருந்து வர ஆத்தா ஏற்கனவே கையை ஓட்டின பட்டப்பாடு வலி வேதனை எனக்கு தானே தெரியுது.
தெய்வம் வந்தா என்ன பண்றது? சாமி சாமி
பெரியவங்களே, இது பொய் சொல்றது, பொய் சொல்றீங்க. இந்த தம்பிக்கு சொல்றது உண்மைங்க. ஒரு அறுபது வயசு இருக்கும். அந்த அங்காளம்மனுடைய ஆலயத்துல குறி சொல்றவங்க பொழுது இந்த காளி வேஷத்தை அடிச்சோன்னா அவங்களுக்கு ஆக்ரோஷமா தெய்வம் வந்து திரத்த ஆரம்பிச்சோன்னே இந்த தம்பி கொஞ்சம் பயந்து எதிரில் ஓடினாருங்க. ஒரு கட்டத்தை எடுத்து விழுந்துட்டார். கை பெருசா வீங்கிச்சு, வலி பொறுக்க முடியல. இருந்தாலும் அந்த நேரத்தில் நாடகம் நிறுத்த முடியுமா? வலி பொறுத்துனே நாடகம் ஆடிட்டார். அன்னைக்கு மறுநாள் சென்னை எம்ஜிஆர் நகர் நாடகம் வந்து தண்ணி இவர் திண்டிவனத்தை இறக்கி இறக்கி விட்டு வீட்டுக்கு போப்பான்னு சொல்லிட்டு நாங்கள் சென்னைக்கு நேராக போயிட்டோம். அங்கே சென்னைக்கு போய் இறங்கத்துல தம்பி ஃபோன் பண்ணுறாங்க, ஆனால் கை உடஞ்சிருக்கு, நான் அது மாதிரி சித்தையில் கட்டு கட்டணுன்னு எங்கள் மனசு பதிச்சு போச்சு. ஏன்னா அவங்க வீட்டுக்கு ஒரே பிள்ளை, அவங்க வீட்டுக்கு என்னதான் பதில் சொல்றது தெரியல.
நாடகம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வந்து பார்க்குறோம். இவருடைய வழி எங்களுக்கு பெருசா தெரியலைங்க. ஏன்னா பெற்ற தாக்கி தானே பிள்ளையுடைய அருமை தெரியும். அவங்களுடைய அம்மாவுடைய கண்ணீருக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல. கட்டு கட்டிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டா தெரியுமா? ஆறு மாசம் ரொம்ப கஷ்டம். ஒரே கையில கையில அதே கையில சாப்பிட்டு ரொம்ப கஷ்டம் குழந்தை.
பரவாயில்லப்பா, பெட்டிக்காரன நம்மளை பத்தி நம்ம பெருமையா சொல்றாரு. நம்ம கிராமத்துல நினைச்சிட்டு இருக்கிறார். உங்களை யாருன்னா கேட்டாங்க, நான் ஒரே கையில் சாப்பிட்டது ஒரே கையில் கைவிட்டேன்.
மூணாவது கை முளைச்சிக்கின்னு வந்தா ம்
உங்களை சொல்லி தவறு இல்லை. இவன் வராம இருந்தா அவர் சொல்லுவாரா? எங்கிறாவா
அதை பாரு, துரியோதனம் படுகால மாட்ட பத்துங்கிறான் பாரு.
நல்லா பெரிய ஆளு உனக்கு நேர்ந்து விட்டு பண்ணி மாதிரியே பத்துக்கிறான் பாரு. ஐயா ஐயா யாராவா ஐயா, நாளைக்கு arani roja nadaga mandram.
ஆறா ஆ ஓ பரவாயில்ல, சிறப்பாக நடக்குதா?
ஆ கிராமத்துக்கு குறையில்லை, தெய்வீகமா நடக்குது
ஆ ஆ சரி பரவாயில்ல. நாடகம் விடலான்னு வந்துக்கிறேன்பா.
நாடகமா?
ஊர் நாட்டார் கவுண்டர் கவுண்டர் நான்.
ஓஹோ, இந்த ஊர் நாட்டாம தொக்கா இல்லாம இருக்கிறீங்க, தொக்காவே இல்லாம இருக்கிறீங்க.
ஆ அது வேக்கடாக்குதுன்னு அவுத்து வச்சுக்கிறேன் நான்.
ஆ
ஆ சரியா? தேதி ஒன்று வேணும்பா.
என்ன தெரியுது வேணும்?
ஆ, ஆணி முப்பத்தி ஒம்பது
ஆணி நாற்பத்தி ஒன்பதாம் ஆணி ஆமா,
நாற்பத்தொம்பது தானா? அடப்பா, தேதி செட் ஆகாது.
ஆ டிராவல்ஸ்ல ஆடுவோம், எல்லாரும் ஆடுவோம்.
டிராவல்ஸ் கீழ்ச்சி ஆடுவீங்களா? புராண கரானா எல்லாம் ஆடுவீங்களா?
ஆ ஏந்திரு வா,
நல்ல தேதியா பார்த்து கொடுத்துடலாம். மணி அடிச்சிட்டாங்க வாப்பலாம். அம்மா கடவுளை யாது பையுதா
எங்கிருந்து வரா?
ஏ.
மாடு.
வர்ற.